ஆண்டவன் என்பவனை வள்ளுவன் மனிதனுக்கும் மற்ற உயிர்க்கும் எல்லா உலகங்களுக்கும் தலைவன் ஆக்கினான். தெய்வப்புலவன் அவன் உணர்ந்தது தெளிவான உண்மையே. தடுமாறிடும் மனிதனை ஊன்றுகோலாகி நிறுத்துபவன் இறைவன். மனிதனுக்கு மூலதனம் என்பவனே இறைவன் எனும் முக்காலத் தலைவனே. தன் சாதனை என மனிதன் மார்பு தட்டினான். அந்த மார்புக்குள் இயங்கும் இதய துடிப்புக்கு உயிர் துடிப்பே இறைவன் இட்ட கட்டளையின் தீர்ப்பே. எனவே வள்ளுவன் கண்ட உண்மை இறைவன் வடிவில் அவன் உணர்ந்த களங்கமற்ற வெண்மையே. எனவே வள்ளுவன் கண்ட உண்மை இறைவன் வடிவில் அவன் உணர்ந்த களங்கமற்ற வெண்மையே.